கும்பராசி அன்பர்களே, அவிட்டம் 3 4 நட்சத்திர பாதங்களையும் சதயம் 4 நட்சத்திர பாதங்களையும் பூரட்டாதி 1 2 3 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று உங்க ராசியிலேயே வலுவா உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு இப்ப ஏழரை சனியில ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ ஜென்ம சனி இருக்கும் பொழுதே முதல்ல மன அழுத்தத்துக்கு ஆட்கொள்ளப்படுவீர்கள். ஏதாவது ஒரு வகையில் மனதில் ஒரு திருப்தியற்ற தன்மை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். எல்லாமே நன்றாக இருந்தாலும் மனம் நன்றாக இல்லை. ஏதாவது ஒரு இக்கு வைத்து கொண்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு மாதிரியான ஒரு சிக்கல்கள், மனம் நன்றாக இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா? இப்போ இந்த ஆனி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 30/6/2024 அன்று அந்த சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்றார். அப்போ வக்ர நிலைக்கு செல்லும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்ப இதுவரைக்கும் ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். என கடந்த 2 வருடங்களாகவே மன அழுத்தமாக இருந்தது, நன்றாகவே இல்லை. எல்லா விதத்திலும் வேலை சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அதிலிருந்து விலகக்கூடிய தன்மை. அதுவும் குறிப்பாக மந்த டல்னஸ், சோம்பேறித்தனம் இருந்து கொண்டிருந்தது அல்லவா, இப்போ சுறுசுறுப்பாக மாறுவதற்கான அத்தனை அம்சங்களையும் அத்தனை சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். எனக்கு போனா போகிட்டு போட்டு பல அனுபவ பாடங்களை கொடுத்ததல்லவா, அந்த அனுபவத்தின் வாயிலாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பராசினருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக அந்த சனி பகவான் இப்ப யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அப்படின்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்ப குரு அங்கிறது உங்க ஜாதகப்படி யாரு? 2க்கும் 11க்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அப்ப கடந்த காலத்தில் தொழில் செய்தால் நஷ்டமாக இருந்தது, சரியான ஒரு பணம் அப்படின்னாலே கையில் நிக்கல, செலவாகிக் கொண்டே இருந்தது. பணம் சார்ந்த விஷயத்தில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஆனி மாதத்திலிருந்து 4.5 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம், ஒரு ஸ்பீடு, ஒரு உக்கிரமான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அப்போ என்னன்னா நிதானம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதானம் என்பது இருக்கணும்.
ஏன்னா நிதானம் இல்லாத, ஏன்னா ஸ்பீடாக செஞ்சு என்ன ஆகும், நிதானம் இல்லாத தன்மையை உருவாக்கிரும் அல்லவா? அப்போ நிதானம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் மனதில் வைத்து கொண்டாலே போதும். இரண்டாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். பிரம்மாண்டத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பிரம்மாண்டத்தை நோக்கிய உங்களுடைய பயணம் இருக்கும். எல்லாமே பெரிதாக பெருசாக செய்யணும், பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணணும், பெருசாக அதை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ராகு அந்த சர்ப்ப கிரகம்ங்கிறதுனால கொஞ்சம் அதை கொஞ்சம் யோசிக்கணும். யாரை நம்பியும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பணம் போடுறீங்க அப்படின்னா அதை ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கார். உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது நன்மையை தரக்கூடிய தன்மை, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. சகோதரர்கள் மூலமாக சில பிணக்குகள் இருந்திருந்தாலும் இந்த மாதம் ரைட்டு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ உங்கள் சகோதரருக்காகத்தான் நான் கொடுக்குற, விட்டு கொடுக்குற, அல்லது அவங்க விட்டு கொடுக்க, அந்த மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை ஏற்படுத்தும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுங்க. செவ்வாய் வலுவாக இருக்கின்ற காரணத்தால் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் கொஞ்சம் ஒரு கூடுதல் நன்மை தரக்கூடிய தன்மையை உருவாக்கும். என செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அந்த செவ்வாயே பத்துக்குரியவனாக இருக்கின்ற காரணத்தால் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு உத்வேகம் கொடுக்கும், ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். நான்காம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். அப்ப நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனக்கு இரண்டாம் இடமான ஐந்தாம் இடத்தில் இருக்கார். அப்ப தாய் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகள் தீரப்போகிறது. தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள், இடைவெளிகள் விலகப் போகிறது. ஒருவருக்குள்ள அந்யோன்யம் பெருகும். தாய் வழி சொந்தங்கள், உறவுகள் மேம்படக்கூடிய தன்மை உருவாக்கும். தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தும். அதாவது தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், இடத்துல போனால் ஏதோ ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, வாங்க முடியல, இந்த மாதிரி மன அழுத்தமாக இருந்தது, ஒரு மாதிரியான பிரச்சனை இருக்குது, ஒரு வீட்டில் இருந்தாலுமே அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசி என்பவர்களுக்கும் இப்போ அந்த அந்த இடைஞ்சல்கள், தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு தொழிலுக்காக, வேலைக்காக வெளியில சென்று பிழைக்கக்கூடிய தன்மையும் உருவாக்கும். ஸோ அதுவும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. என்ன ஒரு தொழிலுக்காக அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வெளிநாட்டுக்கு போகணும் என்று எண்ணத்தில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்கும். ஏன்னா குரு வந்து 12ஆம் இடத்தை பார்த்து 8ஆம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துறார். 8 12ஆம் அதிபதிகள், அதாவது அந்த இடத்துல சுபம் அப்படிங்கிற விஷயங்கள் அந்த குருவினால ஏற்படுத்துறதுனால வெளிநாட்டு எண்ணங்கள் அத்தனையும், அதாவது வெளிநாட்டு தொடர்புகள் சார்ந்த வெளிநாட்டு இருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டு வேலை பார்ப்பவர்கள் அல்லது வெளிநாட்டுக்கு உழைக்கக்கூடியவர்கள், ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்போ புதன் வலிமையா இருக்கார், அஞ்சுக்குரியவன் வலிமை. அப்ப என்ன ஆகும்? பூர்வ புண்ணியம் பலப்படுகிறது. நெடுநாளர் கடந்த 1.5 வருஷமா எனக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், ஆனால் தடைப்பட்டு கொண்டிருந்தது, கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். என புதன் வலிமையா இருக்கார், நான்காம் அதிபதியும் கூட இருந்திருக்கார், பாக்யாதிபதியோடும் சேர்ந்திருக்கார். 5 9ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று இருக்கின்றது. அப்போ ஏழாம் அதிபதியும் கூட இருக்கார். சூரியனும் வலிமை, தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மையா இருக்கும். அப்போ அஞ்சாம் அதிபதி வலி பெற்றாலே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய, கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. நிச்சயமா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, அதாவது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. குழந்தைகளுடைய படிப்பு இது வரைக்கும் டல்லா இருந்தது, மந்த தன்மை, நல்லா படிச்சுட்டு இருக்கிற பையன் படிக்காம போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறைகள் இருந்தவர்கள் எல்லாம் இனி அது சுத்தமாகவே மறைந்து நல்ல படித்து நல்ல மார்க் வாங்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு காதல், காதல் திருமணம், ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள், அதுக்கான எண்ண ஓட்டங்கள் இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். எட்டாம் இடத்தை குரு பார்த்து சுபத்துப்படுத்துறதுனால எத்தனை கடந்த 1.5 வருடங்களாக ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள், வலிகள், வேதனைகள், பணம் கொடுத்து இங்கே அதை லாக் ஆயிடுச்சு. ஸோ ஏதாவது ஒரு சிக்கல் அல்லது குடும்பம் தன்னை விட்டு பிரிந்து விட்டது. ஸோ இந்த மாதிரி குடும்பத்தில் தொல்லைகள், பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த விஷய தொல்லைகள், இந்த மாதிரி மன அழுத்தத்தில் வலியோடு இருந்தவர்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய, அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு சிலருக்கு தகப்பனுடைய தொழில் எடுத்து நடத்துவதற்கான வாய்ப்புகள், அரசாங்க எக்ஸாம் எழுதி தோத்து கொண்டே இருக்கிறேன், நான் அரசாங்க வேலைக்குத்தான் சென்றாகணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ண ஓட்டங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைகிறது. சூரியன் இந்த மாதம் முழுவதும் அஞ்சாம் இடத்திலேயே உட்கார்ந்திருக்கார், புண்ணியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார், பத்தாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ ஒன்பதாம் அதிபதி தனக்கு ஒன்பதுல புதனும் வீட்டில் இருக்கிறதும், பத்தாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருப்பதும் உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது வேலையை விட்டுட்டேன், ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவாய் வெளியில வந்துட்டேன்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் ஆக்ரோசப்பட்டு மட்டும் வேலையை விட்டுறாதீங்க. ஏன் சொல்றேன்னா சனி செவ்வாய் பார்க்குது. சனி செவ்வாய் ரெண்டு பாவ கிரகங்கள். அந்த கிரகங்கள் சனி எப்படி இருந்தாலும் சனி செவ்வாய் பார்த்தாலும் இங்கே கோபம் ஆக்ரோஷம் வந்துடும். எதையும் பார்க்கலாம், துணிச்சலோடு செய்து விட்டு அதுக்கப்புறம் யோசிப்பது. ஸோ இந்த மாதிரி தன்மைகளை கொடுத்துவிடும். அப்போது வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. புதன் நல்லா இருக்கார், புத்திசாலித்தனம் நல்லா இருக்கும். அப்போது என்ன வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 12ஆம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிறதுனால நிறைய வெளியில் போகக்கூடிய தன்மை ஏற்படும். ஊர் விட்டு ஊர் செல்வது, பிரயாணம் செய்வது, இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று வருவது, கோயில் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவது. சனி செவ்வாய் சேர்ந்து குருவும் பார்த்தீங்கன்னா கேது இணைந்து இருக்கார்லவா, அப்போ சனியும் குருவின் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கார்ல. ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலாங்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் ஈடுபடுத்துவது. ஸோ இது போன்ற அனைத்து விஷயங்களும் நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும்.